அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஒரு பொக்கிஷத்தை தந்திருக்கின்றான். அந்த பொக்கிஷத்தை நாம் நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் அதை குறித்து நம்மிடம் கேள்வி கேட்கப்படும். அந்த பொக்கிஷம் தான் நம்முடைய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை நல்ல முறையில் நாம் வளர்த்த வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தரக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிகவும் சிறந்த அன்பளிப்பு அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் என்று கூறினார்கள். லுக்மான் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையிடம் கூறினார்களே, யா புனை, என்னுடைய அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. யா புனை, என்னுடைய அருமை மகனே, அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு, வஅமுர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுத்துக்கொள் என்ற அழகிய முறையில் உபதேசம் செய்தார்கள். அதே போன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் உபதேசம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் சாலிஹான பிள்ளைகளாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.